தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
எனக்கு முன்புக்கு இருந்த அனைத்து தேசிய தலைவர்களும் ஒரு இந்திய அரசியல் கட்சியோட உறுப்பினர்கள். அதனால அவர்களுக்குன்னு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருந்திருக்கலாம், அவர்களுக்கென்று சில கோட்பாடுகள் இருந்திருக்கலாம். ஆனால் நான் எந்த கட்சியிலையும் உறுப்பினர் கிடையாது. அதனால யாருக்கும் நான் வந்து தலை வந்து குனிஞ்சு போகணும், என்னுடைய அரசியல் ஆதாயத்துக்காக நான் வந்து சில விஷயங்களை எடுக்கணும் அப்படின்றதுல எனக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. இது வந்து ஒரு சிலருக்கு பிடிக்காது, கொஞ்சம் திமிரா பேசுகிறான், ரொம்ப இதாக பேசுகிறாங்க அப்படின்ட்டு. முன்னாள் தலைவர்கள்ட்ட நீங்கள் கேட்டு பாருங்க, மரியாதை கொடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுப்போம். முதல் ரெண்டு தடவை நாங்கள் நல்லா அழகாக சொல்லுவோம், என்ன நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், என்ன செய்யலை அப்படின்ட்டு.
தமிழுக்கும் தமிழருக்கும் எந்த பாதிப்பு வந்தாலும் அதற்கு எதிராக தமிழ் இளைஞர் மணிமன்றம் குரல் கொடுக்கும். மன்ற தலைவர் மணிச்செல்வன் முருகன் முழக்கம். மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்றத்தின் அடிப்படை நோக்கமானது தமிழ் மொழி மற்றும் தமிழரின் உயர்வுக்கு சேவையாற்றுவதாகும். தமிழரும் தமிழ் மொழியும் தொடர்ந்து முன்னேற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். குறிப்பாக தமிழுக்கும் தமிழருக்கும் எந்த ஒரு இடத்தில் பாதிப்பு ஏற்படுமாயின் அதற்கு எதிராக குரல் கொடுத்து தடுத்து நிறுத்துவோம் என்று மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்ற தலைவர் மணிச்செல்வன் முருகன் மணியம் தெரிவித்தார். மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்ற பேரவையின் ஐம்பத்து நான்காவது தேசிய பேராளர் மாநாடு இன்று Kuala Lumpur Jalan Bellamy I K P Bellamy மண்டபத்தில் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றது. இந்த மாநாட்டை மலேசிய இளைஞர் பேரவையின் தலைவர் முகமது இசாத் அஃபிஃபி அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்ற பேரவையின் தேசிய தலைவர் மணிச்செல்வன் முருகன் மணியம் மேலும் தமது உரையில், தமிழ் இளைஞர்களின் தலைமைத்துவ மேலாண்மைக்காக மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்றம் தொடர்ந்து பல முகாமைத்துவ திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என்றார். மேலும் கல்வி, பண்பாடு, சமூக மேம்பாடு மற்றும் தலைமைத்துவம் போன்ற துறைகளில் இளைஞர்களின் வளர்ச்சிக்காக முகாமையான திட்டங்களை வகுத்து வருகிறோம் என்று அவர் சொன்னார். இந்த மாநாட்டில் மணிமன்றத்தின் முன்னாள் தலைவர் மணிசுடர் Dato R R M Krishnan, Manivel Ku Murali ஆகியோர் உட்பட அனைத்து மாநில பொறுப்பாளர்கள் கலந்து சிறப்பித்தனர்.
ஆண்டு கூட்டம் நடத்தி சந்தா கட்டி எங்க கூட இணைந்திருக்கிற மன்ற உறுப்பினர்களுக்கு எங்களை வந்து பாருங்க, நாங்கள் காட்டுறோம். நாங்கள் முறையாக மூன்று மாதத்துக்கு ஒரு முறை கூட்டம் நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய அனைத்து விவரங்களும் வந்து அதில் பகிரப்படுது. அதனால வெளியில பேசிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, இப்போ எங்க மேலேயும் தவறு இருக்கு. ஆமாங்க, நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க. ஆனா நாங்க எங்க உழைப்புல, நாங்க எடுத்த டொனேஷன்ல, நாங்கள் வேர்வை சிந்தி வாங்கப்பட்ட கட்டடத்தில் வர்ற வாடகை பணத்தை தான் நீங்கள் வந்து செலவு பண்ணுறீங்க அப்படின்னு. ஆமாம், அதில் தான் நாங்கள் செலவு பண்ணுறோம். ஏன்னா எங்களுக்கு வேறு எந்த ஒரு வருமானமும் இல்லை அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது அந்த கட்டடத்தை நாங்கள் கைவிட மாட்டோம். நான் வந்து பல முறை வந்து பத்திரிகை செய்தி கூட நான் கொடுத்துருக்கேன். இந்த கட்டடத்தை ஒருபோதும் வந்து இந்த நிர்வாகம் இந்த நிர்வாகமே விடாதுங்க. அப்படி நான் எப்படி விடுவேன்? நான் எடுக்கக்கூடிய முடிவும் கிடையாது, சரிங்களா? இந்த நிர்வாகம் எடுக்கக்கூடிய முடிவு கண்டிப்பாக இந்த இந்த கட்டடம் வந்து இந்த வேலையில எல்லாருமுக்கும் நாங்கள் உறுதி சொல்றோம். இந்த கட்டடம் எப்போதுமே கைவிடு போகாது, பறி போகவும் விட மாட்டோம், தெரியுங்களா? ஆனா முன்ன இருந்த அந்த அந்த நிலவரம் வேற. இப்பொழுது வந்து அந்த அந்த கட்டடத்துல வந்து வாடகை பணம் குறைவா தான் வருது, குறைவா தான் வருது. ஏன்னா அந்த கட்டடம் வந்து ஏற்கனவே நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் கொண்ட கட்டடம். அது சீரமைப்பு செய்யணும். நாடாளுமன்றத்துல அன்னைக்கு சிங்கம் போல கர்ஜித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்னைக்கு ஆளே காணும். அப்ப நம்மளோட நிலைமை வந்து எப்படி போய்கிட்டு இருக்கு இந்த அரசியல் சூழ்நிலை. மணிமன்றத்திலையும் அரசியல் செய்யணும். நம்ம நம்மளும் அரசியல்வாதிகளை உருவாக்கணும். அதற்கான வேலைகள்ல நம்ம வந்து மும்முரமா இருக்கணும். அதாவது அரசியல் தெரியணும். இந்த நாட்டுடைய இரண்டாம் தர நிலையில உள்ள ஒரு ஒரு ஒருவருடைய சிறப்பு இந்தியர்களுக்கான ஒரு சிறப்பு உதவியாளர் நினைக்கிறேன். அவர் வந்து மாதத்துக்கு ஒரு முறை ஃபோன் நம்பர் மாத்திடுவாருன்னு நினைக்கிறேன். நம்ம எப்ப கூப்பிட்டாலும் கிடைக்க எடுக்க மாட்டாரு. ஆனா வெளியில நீங்க அவங்கள பாத்தீங்கன்னா அவங்க பண்ற பந்தா இருக்க நம்மளுக்கே அரசியல் ஆசை வந்துடும். ஐயோ நம்ம எப்படிலாம் அந்த மாதிரி செய்யலாம் அப்படி. நம்ம என்னங்க கேட்க போறோம்? உங்க பொக்கையில் இருக்கிற மணியாங்க கேட்க போறோம், உங்க சொந்த காசியா கேட்க போறோம், உங்க பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கிற காசியாங்க கொடுங்கன்னு கேட்க போறோம். ஒரு தலைவர் கூட போயிட்டு நாங்க போயிட்டு நின்று படம் பிடிச்சி வந்துட்டுமா உடனே ஒரு சோப் பண்ணிடுது, இவனுங்க அந்த குரூப்பு, இவனுங்க அவங்க கூட தான் இருப்பாங்க, நாங்க இவங்க போக மாட்டோம் அப்படின்ட்டு. அப்போ உங்க கூடயே நாங்க இருக்கணும்னா எங்களுக்கு பல்கா வருமானம் கொடுத்துருங்க, எல்லா நிகழ்ச்சியும் நீங்களே எங்களுக்கு செலவு எடுத்துக்கோங்க. அந்தந்த துறையில அந்தந்த நிகழ்வுக்கு வந்து நம்ம அந்த நபர்களை கூப்பிட்டு தான் ஆகணும். அதனால இந்த அரசியல்ல வந்து நம்ம வந்து பகடக்காயா ஆகிடக்கூடாது. நான் வந்து எல்லாருக்கிட்டையும் பேசுவேன், எல்லாருக்கிட்டையும் நான் பேசுவேன். யாரு நிகழ்ச்சிக்கு வரேன்றாங்களோ நான் கூப்பிடுவேன். ஏன்னா எனக்கு இந்த இயக்கத்தை வழி நடத்தணும்.
வணக்கம், என் பெயர் முருகன் மணியம், மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்ற பேரவையின் தேசிய தலைவர். இன்று தேசிய மாநாடு மிக சிறப்பாக ஐகேபி பெல்லமியில வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்று தொடங்கி தலைமைத்துவ பயிற்சி, உலக தாய்மொழி தினம் தொடர்ந்து இன்று காலை மாநாடு வந்து வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வேளையில வந்து பேரவை இந்த மாநாட்டுக்கு முன்னாள் தலைவர்கள் சிறப்பு வருகை புரிந்தார்கள். அந்த வழியில வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மன்ற உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு தங்களுடைய வற்றாத ஆதரவை வந்து வழங்கினர். அதே வேளையில் மலாக்கா மாநிலம் சிறந்த மாநிலமாகவும் சிலாண்டார் தமிழ் இளைஞர் மணிமன்றம் சிறந்த மன்றமாகவும் இந்த மாநாட்டில் தேர்வு செய்யப்பட்டது. அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இந்த சூழ்நிலையில் மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்ற பேரவையின் கட்டிடம் இன்னும் பேரவையின் பெயரில் உள்ளது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து முன்பு முன்பு மாதிரி இப்பொழுது அரசாங்க மானியங்கள் இளைஞர் இயக்கங்களுக்கு கிடைப்பதில் வந்து ரொம்ப இழுபறியாக உள்ளது. அந்த தொகை வந்து கிடைத்தால் நமக்கு வந்து மென்மேலும் இளைஞர்கள் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை வந்து நடத்துறதுக்கு நமக்கு வந்து பக்கபலமாகவும் உறுதுணையாகவும் இருக்கிறதும் வந்து நான் வந்து கேட்டுக்கிறேன். அதே நேரத்தில் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், துணை அமைச்சர்கள் இந்திய இளைஞர் இயக்கங்களை வந்து சந்திப்பு நடத்தி ஒரு வட்ட மேஜைக்கு வட்ட மேஜை சந்திப்பு ஒரு நடத்தி அவர்களோடு இணைந்து பணியாற்றணும் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். இன்று கலந்து கொண்டு அனைவருக்கும் தேசிய பேரவையின் சார்பில் நன்றி, நன்றி, நன்றி.
அமரர் துன் டாக்டர் சாமிவேலு அவர்களுக்கு தமிழ் இளைஞர் மணிமன்றம் நன்றி கடன் பட்டுள்ளது. தலைவர் முருகன் மணியம் பெருமிதம். முன்னாள் மஇகா தேசிய தலைவர் மற்றும் முன்னாள் அமைச்சர் துன் டாக்டர் சாமிவேலு அவர்களுக்கு மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்றம் நன்றி கடன் பட்டுள்ளது என்று மணிமன்றத்தின் தலைவர் முருகன் மணியம் தெரிவித்தார். மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்றத்தின் வளர்ச்சிக்கு அமரர் துன் சாமிவேலு பெரும் உதவிகளை வழங்கியிருக்கிறார். அதே சமயம் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் மனிதவள அமைச்சர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் அவர்களும் மணிமன்றத்திற்கு நிறைய உதவிகளை செய்தார். பத்து காஜா நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் மனிதவள அமைச்சர் சிவகுமார் அவர்களும் மன்றத்திற்கு உதவிகளை செய்துள்ளார்.
அந்த வகையில முன்னாள் அமைச்சர் சிவகுமாருக்கு வந்து உண்மையிலே நம்ம நன்றி சொல்றோம். உண்மையில ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். நான் நினைக்கிறேன் அவர் ஒரு நாள் அமைச்சராக இருந்திருந்தாருன்னா மணிமன்றம் மட்டும் இல்லை, ஒரு முப்பது விழுக்காடு இந்தியர்களுக்கான பிரச்சனைகள் வந்து தீர்ந்திருக்கும். இப்ப இருக்கிற அமைச்சரோட நம்ம ஒப்பிட்டு பேசணும்.
மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்றம் கட்டடம் இன்னமும் மன்றத்தின் பெயரில்தான் உள்ளது என்று அவர் சொன்னார். ஒரு முன்னாள் தலைவர் ஒருவர் அண்மையில் மணிமன்றத்தின் கட்டடம் பி கே என் எஸ் பெயரில் இருக்கிறது என்று பத்திரிகை செய்தியை வெளியிட்டார். மணிமன்றத்திற்கு எதிராக அவதூறுகளை பரப்பும் தரப்புக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் எச்சரித்தார். தமிழ் இளைஞர் மணிமன்றத்தின் பெயரில் இன்னொரு இயக்கம் உருவாகியுள்ளது. இது பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. பல சவால்கள் வந்தாலும் நாங்கள் தொடர்ந்து மணிமன்றத்தை வழிநடத்துவோம் என்று அவர் சொன்னார். மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்றத்தின் ஐம்பத்து நான்காம் ஆண்டு பேரவையில் உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்துல நிறைய இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னுக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா பேசுவாங்க. நம்மள பார்த்தோமா, ஐயோ பயங்கரமா பேசுறாங்களா அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கு அரசாங்கத்தை அமைத்த பிறகு எல்லாருமே காணாம போயிட்டாங்க.
இன்னைக்கு இந்த நாட்டுல இந்தியர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா குரல் கொடுப்பதற்கு ஒற்றுமை அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கோ துணை அமைச்சர்களுக்கோ தைரியம் இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் அவங்களோட பதவி முக்கியம், தெரியுங்களா? ஆனா முன்பு ஒரு காலத்துல இந்த நாட்டுல ஒரு இந்தியர்களுக்கு ஏதோ ஒரு மூலையில ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அப்போது அரசாங்கத்துல இருந்த மாயிக்கா என்ற கட்சி வந்து போராடி இருக்கு, தெரியுங்களா? அவர்களோட சேவையை நம்ம நினைச்சு பார்க்கணும். குரல் கொடுக்கறதுக்கு அப்போதும் சரி இப்போதும் சரி மாயிக்கால தலைவர்கள் இருக்காங்க. டாக்டர் ஸ்ரீ சரவணன் இன்னும் குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. நீங்க அவர் என்ன அடி அடித்தாலும் அவர் இன்னும் குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். அதே போல நம்ம டாக்டர் தி மோகன், அதுக்காக நீ மாயிக்கான்னு சொல்லிடாதீங்க. நான் நான் வந்து சொல்றேன், இங்க இருக்கிற நிதர்சனத்தை நான் சொல்றேன். ஆனா இன்னைக்கு அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அமைச்சர் ஏன்னா நமக்கு முதல்லயே ஒரு பெரிய பிரச்சனை என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் பேச ஒரு தமிழ் பேச தெரிந்த ஒரு அமைச்சர் இல்லை, சரிங்களா? இதுவே நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய என்னன்னு வாங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இன்னைக்கு ஒரு சுலபமாக ஒரு ஒரு இந்திய அமைச்சர் இருந்திருந்தாருன்னா அவர் ஒரு பொது நிகழ்ச்சியிலையோ அவர் ஒரு வேறொரு நிகழ்ச்சியில எங்கேயாவது அவர் சந்திக்கும் போது அவருக்கு ஒரு கை கொடுக்கும் போது ஒரு விஷயத்தை நம்ம தெரியப்படுத்தலாம். ஆனாலும் இன்னைக்கு வந்து சூழ்நிலை மாறுபட்டு இருக்கு.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.